தென்னாருடைய சிவனே போற்றி, என்னாருடைய இறைவா போற்றி, ஓம் நமச்சிவாய போற்றி போற்றி. வணக்கம். நமச்சிவாய போற்றி போற்றி. இன்று மாலை நம்ம வீடுகளில் ஏற்றக்கூடிய பரணி தீபம். பரணி தீபம் எப்படி ஏற்றுவது, எத்தனை எண்ணிக்கையில் ஏற்றுவது, ஏற்றுவதன் பயன்கள் எல்லா பதிவுகளையும் நாம் பார்க்கலாம். பதிவுக்கு போகிறக்கு முன்னாடி எல்லாரும் நமச்சிவாயா என்று கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் மனசார அண்ணாமலையான பிரார்த்தனை செஞ்சுட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பரணி தீபம் டைம் மாலை ஆறு இருபத்தி நாலு மணி முதல் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை நாலு இருபத்தி ஏழு மணி வரை பரணி நட்சத்திரம் உள்ளது. இதில் பரணி தீபம் ஏற்ற வேண்டும். இன்று பரணி தீபம் மட்டுமல்லாமல் சிறப்பு வாய்ந்த நாள் என்னவென்றால் செவ்வாய்க்கிழமை மற்றும் பிரதோஷம் நாள். பிரதோஷம் என்பது சிவனுக்கு மிக மிக பிடித்த நாட்களில் ஒன்று. சிவன் கோயிலுக்கு சென்று சிவனை வழிபடுவது மிகவும் நல்லது. பரணி தீபம் ஏற்றும் முறை. இதற்கு ஒரு தாம்பூலத்தட்டு அல்லது சில்வர் தட்டு, ஏதாவது தட்டு, இல்லை அகல் விளக்கு ஏற்றும் பலகை, ஏதாவது ஒரு தட்டு. அதை எடுத்து மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரித்து பின் மாக்கோலம், பச்சரிசி மாக்கோலம் போட வேண்டும். பச்சரிசி மாக்கோலம் போடுவதனால் என்ன இருக்குன்னா, நம்ம வீடு லட்சுமி கலாச்சாரமாகவும் ஐஸ்வர்ய கலாச்சாரமாகவும் இருக்கும், காட்சி அளிக்கும் உங்களுக்கு. விளக்கு ஐந்து அகல் விளக்கு கண்டிப்பாக எடுத்துக்கணும். அஞ்சு எந்த எண்ணிக்கையில் நாம் எடுத்துக்கிறோன்னா, ஐந்து பூதங்களை அடக்கியாலும் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம், இது ஐந்தையும் உள்ளடக்கிறக்குண்டான விஷயங்களுக்காக நம்ம ஐந்து விளக்கு ஏற்றி வழிபடுறோம். இதில் வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி வழிபடலாம். கண்டிப்பாக ரெண்டு திரி போட்டு வழிபடணும்.
விளக்கை ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு போடுங்க. அப்போ தான் விளக்கில் எண்ணெய் கசியாது. அதை எடுத்துட்டு நல்லா காட்டன் துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்கரித்து பின் எண்ணெயோ நெய்யோ ஊற்றி விளக்கேற்றணும். நெய் ஊற்றி விளக்கேற்றினா ரொம்ப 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 நல்லது. நெய்யில் தீபம் ஏற்றுறது மூலம் ஏன் நன்மைன்னு சொல்கிறோம்னா, இது பசுவிலேருந்து கிடைக்கிறங்காட்டி நன்மை வாய்ந்தது. இது ஏன்னா பசுங்கிறது லட்சுமி கலாச்சாரமான ஒரு விஷயம். அதனால தான் இதை நாம் எந்த விசேஷ நாட்கள்லையும் பசு நெய் ஏற்ற வேணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? இந்த தீபம் எங்கே ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் இருக்கும். இது கண்டிப்பாக பூஜை அறையில் தான் ஏற்றணும். நாம் மாலை நேரத்தில் எப்போது பற்ற வைக்கிற விளக்கு, அகல் விளக்கு இல்லை வந்து காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, எது நம்ம வீட்டில் வழிபடுறதுக்கு பற்ற வைக்கிறோமோ அதை பற்ற வச்சுக்கலாம். அது போக நம்மளுக்கு வரக்கூடிய இன்று பரணி நட்சத்திரம் எத்தனை மணிக்கு வருதுன்னா ஆறு இருபத்தி நாலு மணி அளவு வரப்போகுது. அந்த நேரத்தில் நாம் இந்த விளக்கு ஐந்து விளக்கை ரெடி பண்ணி வச்சு அந்த டைமில் ஏற்ற ஆரம்பிக்கணும். இது கண்டிப்பாக பூஜை அறைகளில் ஏற்ற வேண்டிய விளக்கு. பரணி தீபம் ஏற்றுவதன் பயன். பரணி தீபம் ஏற்றுவதனோட பயன் என்னென்னா, இது பரணி தீபம்ங்கிறது மிக மிக முக்கியமான தீபங்களில் ஒன்று. கார்த்திகை மாதம்னாவே தீபம் ஏற்றக்கூடிய நன்னாட்களான நன்மாதங்களில் ஒன்று இந்த கார்த்திகை மாதம். அந்த அதன் மூலமாக நாம் வந்து கார்த்திகை தீபம் வழிபடுறோம். பூதங்களில் ஒன்றான திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய தீபம் வந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிகாலை கோவில்களில் ஏற்றுவாங்க. நாம் வந்து ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலையில் ஏற்ற போகிறோம் இந்த விளக்கு. பயன் ஏழேழு ஜென்மங்களாய் சேர்ந்த பாவம் புண்ணியம், ஓகேங்களா? அதுக்கான பயன் ப்ளஸ் முன்னோர்களோட சாபம் விலகும். பரணி தீபம் ஏற்றுவதன் மூலம் முன்னோர்களோட சாபம் நீங்கும், நம்ம வீடு லட்சுமி கலாச்சாரமாகும், செல்வம் பெருகும், நாம் கேட்டது கிடைக்கும். அடுத்த வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக இந்த நாட்களை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பிரதோஷம், பரணி தீபம், நாளைக்கு கார்த்திகை தீபம். ஓகே, thank you வாட்சிங், சப்ஸ்கிரைப், டேக் கேர்.